அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மங்களம் தரும் மார்கழி திருவிழா என்ற இந்த அற்புதம் அற்புதமானதொரு நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் நாமக்கல் வாகை தமிழ்ச்சங்கம் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த பொன்னான வருடந்தோறும் நடக்கக்கூடிய இந்த பொன்னான விழாவில் எனக்கு உரையாற்ற வாய்ப்பு தந்த வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு நன்றிகள். மாதங்கள் மாதங்களில் இது மார்கழி, நங்கையர் பாடும் மாதம் மார்கழி. துலங்கும் வைணவர் காலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிக்கும் காலம் மார்கழி. தூயன் கண்ணன் பேர்பாடி ஆயிரம் பாடல்கள் பாடிடும் மார்கழி. வெள்ளெனும் காலையில் கோவில் சென்று துல்லிய சடங்குகள் முடிக்கும் மார்கழி. மார்கழிதனில் தோன்றிடும் நன்னால் மண்ணிலும் விண்ணிலும் மகிமை விளங்கி நீராடி குல மாதரை அழைக்கும் நிகரில்லாதொரு திருப்பாவை பாடிடும் காலம் இந்த அற்புதமான மார்கழி. ஆயிரம் குளங்கள் நீர் நிறைந்திருக்கும் அறுவடை மாதம் மார்கழி. ஆனந்த கோலத்தில் கண்ணீரெல்லாம் ஆடி பாடிடும் மாதம் மார்கழி. தாயினும் பெரியவன் கண்ணன் சொன்னது மாதங்களில் நான் மார்கழி. தாங்கா குளிரில் அவனை அழைத்து தழுவும் மாதமும் மார்கழி என இம்மாதம் போற்றி வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மங்களம் தரும் மார்கழியை இனிதே தொடங்குவோம் வாரீர். திருப்பாவை பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூலாக கருதப்படுகிறது. முப்பது பாடல்களையும் வைணவ பக்தி நூல்களில் தொகுப்பான நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் நானூத்தி எழுவத்தி மூன்று முதல் ஐநூத்தி மூன்று வரையுள்ள பாடல்களே திருப்பாவையாக கருதப்படுகிறது. கிருஷ்ண பக்தியில் அளவில்லா ஈடுபட்டு ஈடுபாடுபட்டு கண்ணனின் தெய்வீக காதலும் கொண்டு அவரை மணக்கவும் ஆசைப்பட்டாள் ஆண்டாள். தான் பிறந்து வளர்ந்த ஸ்ரீ வில்லிபுத்தூர் தான் பிறந்து வளர்ந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆயினும் தன்னை கோகுலத்தில் உள்ள கோபியராகவே கருதி கண்ணனை மணக்க வேண்டி நோன்பு நோற்ற அற்புதமான ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். தமிழில் புனையப்பெற்ற பாடல்களே ஆயினும் தமிழறியா அடியார்கள் கொண்ட வைணவ தலங்களிலும் மார்கழி மாத காலைகளில் திருப்பாவை இசைக்கப்படுவது இந்தியாவில் வேறெங்கும் வேறெங்கெல்லாம் பெருமானின் திருக்கோவில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை தனக்கு ஒரு தனிச்சன்னதி கொண்டுள்ளது வேறு எந்த ஒரு அடியவருக்கும் காணப்பெறாத தனிச்சிறப்பாகும்.
மொழி வேறுபாடின்றி வைகுந்த நாதனின் வழிபாட்டில் இந்திய கண்டம் முழுவதும் விரவி காணப்படும் திருப்பாவையே நமது தொழுகையாக சிறப்பாக காணப்படுகிறது. மாதங்களில் மகத்தான சிறப்புகளை பெற்று திகழ்வது மார்கழி மாதம். அதனால்தான் பகவான் கிருஷ்ணனே மாதங்களில் நான் மார்கழி என்று அருளியிருக்கிறார். மலைவளம், காற்று வளம், மண் வளம் போன்ற உயிர்கள் வாழ தேவையான அனைத்து நலன்களையும் நமக்கு அருள்பவர்கள் விண்ணுலக தேவர்கள். நாம் மார்கழி மாதம் முழுவதும் செய்யும் வழிபாடுகளால் பரம்பொருளையும் பரம் பொருளான பிரதிநிதிகளையும் தேவர்களையும் வழிபட்ட பலன்களை பெறுவோம் என்பது ஐதீகம். திருமணமாகாத பெண்கள் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்து இறைவனை வழிபட்டால் தை பிறந்ததும் அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் நடக்கும் என்பது தொன்று தொற்று இருந்து வந்த நம்பிக்கை. அதனால் இங்கே ஆண்டாள் தனக்கு நல்ல வரன் அமைத்து திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக பாவை நோன்பை கடைபிடிக்கவில்லை. மாறாக இறைவனையே தன் கணவனாக நினைத்து பாவை நோன்பை நோக்கும் விதமாக இந்த பாடல் புனையப்பட்டுள்ளது. எனவேதான் அவள் தான் மட்டும் இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணாமல் உலகத்து மக்கள் அனைவரும் இறைவனை நேசித்து பூசித்து நிறைவாக இறைவனிடம் சென்று சேர வேண்டும் என்ற என்று நினைத்து உலக மக்களாகிய நாம் எல்லாம் தன்னுடைய தோழிகளாக நினைத்து நம்மையெல்லாம் தன்னுடைய தோழிகளாக நினைத்து நம்முடைய மாயையாகிய உறக்கத்திலிருந்து விடுபட அழைக்கிறாள் இதோ மார்கழி திருவிழா. இந்த அற்புதமான மார்கழி திருவிழாவில் இறைவனை அடைய நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளையும் பாடலில் அழகுற விளக்குகிறாள் இந்த ஆண்டாள். இப்படிப்பட்ட பாவை நோன்பு மேற்கொள்ளும் போது நாங்கள் நெய் உண்ண மாட்டோம், பால் அருந்த மாட்டோம் என எவ்வித உணவு வகைகளையும் உண்ண கொள் உட்கொள்ளாதிருத்தலையும், காலையில் நீராடுதலையும், கண்ணுக்கு மையிடுதலையும், தலை சீவி முடித்து மலர்களை சூட்டுதல் முதலிய அழகூட்டும் வேலைகளை செய்யாதிருத்தலையும், இறைவனை பாடி துதித்தலையும், பாவை நோன்பு காலத்தில் செய்ய வேண்டியனவற்றையும் கூறி அந்த நோன்பு நோக்கும் விதத்தை மிகச் சிறப்பாக விளக்கியுள்ளார் ஆண்டாள். மூன்றாம் பாடல் அதனால் பயன்கள் எடு அதன் அதனால் உண்டாகும் பயன்களை எடுத்து கூறும் விதமாக நாடு முழுவதும் மாதம் மும்மாறி பெய்யும், வயல் வயலில் நெல் பயிர் ஓங்கி வளரும், ஆற்றிலேயே கயல் மீன்கள் துள்ளும், பசுக்கள் நிறைய பால் கொடுக்கும், எங்கும் நீங்காத செல்வம் நிறையும் என்று என்பது இந்த பாடலின் பயனாகும். இன்று நாம் காண இருக்கக்கூடிய இதுவரை நாம் கண்டது பாவை நோன்பு இருக்கக்கூடிய மகளிர்கள் மாண்பை குறித்து பார்த்தோம், திருப்பாவையின் சிறப்புகள் குறித்து பார்த்தோம். இன்று நாம் திருப்பாவையின் ஏழாம் பாடல் என அழைக்கப்படக்கூடிய கீச் கீச் என்று ஆனை சாத்தான் கலந்து என்ற தொடங்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு பாடலை பாட இருக்கின்றோம், பாராயணத்தை பாட இருக்கின்றோம். கீச் கீச் என்று ஆனை சாத்தான் கலந்து என்று பாடல் என்ற பாடல் பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான ஒருவரான ஆண்டாள் என அழைக்கக்கூடிய கோதை மொழி என்ற போற்றப்படக்கூடிய திருப்பாவையின் ஏழாம் பாசுரமாக விளங்கக்கூடிய இந்த பாடலை இன்று நாம் இசைக்க இருக்கிறோம். ஆண்டாளின் ஆனைச்சாத்தன் என்ற தலைப்பில் கீச்சு கீச்சென்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சிரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே ஆண்டாள் என்பது ஆண்டாளின் திருப்பாவையின் ஏழாவது பாடலாக இருப்பதாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இதில் வரும் ஆனைச்சாத்தான் என்பது கரிச்சான் அல்லது வலியன் குருவி என்றெல்லாம் அழைக்கப்படும் இரட்டைவால் குருவி என்று தகவலை அறிந்து கொள்ள முடிகிறது. இதன் குரலை கேளுங்கள், கீச் கீச் என்று ஆண்டாளின் அவதானிப்பை ரசிக்கலாம். ஆனைச்சாத்தன் என்பது பறவை இனங்களில் ஒன்று. இந்த பறவைகள் விடியலில் பேசிக்கொண்டது பற்றி கிபி எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பெண் புலவர் குறிப்பிடுகிறார். கேசவன் கேட் அதாவது கேசவன் என்றால் நேர்த்தியான கேசம் கொண்டவன் என்பது பொருள். கேசவன் வருவதை முன்கூட்டியே ஆனைச்சாத்தான் பறவைகள் பேசிக்கொண்டன என்ற இப்பாடல் நமக்கு தெரிவிக்கும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது பாடல் கீச் கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சிரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை போர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டிலையோ கிடத்தியோ, தேசமுடையாய் திற எல் ஓர் எம்பாவாய் என இந்த பாடலை மிக அற்புதமாக முடித்திருக்கிறார். வலியன் குருவிகள் பேசும் பேச்சுக்கள் கேட்கவில்லையோ அரியா பெண்ணே, மனம் பரப்பும் கூந்தலையுடைய பெண்களின் பேச்சும் தயிர் கடையில் தயிர் கடைகையில் வரும் சத்தமும் அசையும் ஆபரணங்கள் ஓசை எழுப்பும் சத்தமும் கேட்கவில்லையா எங்கள் தலைவியே, நீ இப்படி நாராயணனாகிய கேசவன் புகழ் பாட்டை புகழை கேட்டு உறங்கலாமோ, ஒளி படைத்த கண்ணுடையவளே எழுந்து வா தோழியே அப்படின்னு இந்த பாடல் அழைக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆனைச்சாத்தன் பறவை என்றால் என்ன? அறிவில்லாதவளே, ஆனைச்சாத்தன் என்று அழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச் கீச்செனும் குரலும் அவைகள் தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயக்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்பொழுது அவர்களது கழுத்தில் அணிந்து அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலியெழுப்பும் சத்தம் இன்னுமா உனக்கு கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாகச் சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயண கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் மட்டும் கேட்கவில்லையா? உறங்கும் அப்படி உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திற என இந்த ஓ அந்த தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தன்னோட தோழியை எழுப்பும் விதமாக அழைக்கப்பட்டுள்ளது. பாடல் வந்து அழைக்கும் விதமாக கொடுக்கப்பட்டுள்ளது. பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. அதில் கேசவ என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய தினம் தங்கு தடையின்றி முடியும். எந்த செயல்களும் நாம் மேற்கொள்ளக்கூடிய எந்த செயல்களும் தங்கு தடையின்றி நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகள் நீக்குபவன் என்று த என்றுதான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடல் திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி டில்லி ஆக்ரா ரயில் பாதை இடையில் உள்ள சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுராபுரி தேசத்தில் உள்ள தலத்தை அடிப்படையாக கொண்டு பாடப்பட்டது இந்த பாடலின் சிறப்பு என கூறிக்கொண்டு இந்த திருப்பாவை மார்கழி திருவிழா நடைபெறக்கூடிய இந்த திருப்பாவை மீண்டும் அடுத்த இனிய ஒரு நல்ல பாடலில் சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்துக்கு, நாமக்கல் வாகை தமிழ்ச் சங்க.